ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, மிகப்பெரிய ஒரு மலையை கூட தண்ணி ஆக்குறது எப்படி அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி ஆழமாக அப்பா சொல்ல போகிறாங்க. இனிமையான குழந்தைகளே, அப்பா வந்ததே எதற்காகனா இந்த கலியுக மலையை தூக்கிறதுக்காக தான். மிகப்பெரிய ஒரு கடுமையான ஒரு மலை இது. இந்த மலையை தூக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். அப்போது இதுக்கு யாரெல்லாம் முயற்சி செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து உயர்ந்த பதவி வந்து கிடைக்கும். அப்பா கேட்குறாங்க, குழந்தைகள் இப்போது அப்பாவோட கடமை என்ன, முக்கியமான கடமை என்ன, அதை பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணிகிட்ருக்காரு அப்பா? அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பாவோட முக்கியமான கடமை என்னென்னா, இந்த துக்கமாக இருக்கக்கூடிய குழந்தைகள், என்னோடய குழந்தைகள் எல்லாரும் நோய்வாய்ப்பட்டு ரொம்ப துக்கமாக இருக்காங்க, அவங்கள சுகமாக மாற்றணும். அது என்ன நோய்னா, இந்த 5 விகாரங்களோட நோயில் அவதிப்பட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து சுகம் கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் வந்திருக்கிறதே. அதுதான் என்னோடய முக்கியமான கடமையே. 21 பிறவிக்கு நீங்கள் சுகமாக வாழ போகிறீங்க. அதை அந்த சுகமான வாழ்க்கை வாழ்கிறது எப்படி அப்படின்றத உங்களுக்கு சுகமாக மாற்றுறதுக்காக தான் வந்திருக்கேன். ஆனால் அதற்கு நீங்களும் முயற்சி செய்யணும். இந்த 21 பிறவிக்கு நம்ம சுகமாக மாறணும்னா என்ன பண்ணணுன்ற அந்த விதிப்படி நீங்கள் நடக்கணும். கள்ளம் கபடம் இல்லாத அப்பா வந்து என்ன சொல்கிறாருன்னா, சிவபாபா வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த கல்ப விருட்ச மரம் இது வந்து பலவிதமான தர்மங்கள் இதில் இருக்குது. இதோட 3 காலத்தையும் இப்போ உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். 5000 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படி நான் புரிய வச்சேனோ அதே மாதிரி மீண்டும் புரிய வச்சிட்ருக்கேன் அப்படின்னு நீங்கள் இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதுலேயும் பாரதவாசிகள், பாரதம் தான் ரொம்ப ஏழையாக நாடாக மாறிடுச்சு, ஏழையாக மாறிடுச்சு, ரொம்ப சோழியாக மாறிடுச்சு. அப்போது அப்பாவும் நானும் வந்து இந்த பாரதத்தில் தான் அவதாரம் செஞ்சுருக்கேன். குழந்தைகள் உங்களை வந்து ரொம்ப துக்கமாக நீங்கள் வந்து மாறிட்டீங்க. அதுலேயும் அப்பா சொல்கிறாரு, இந்த துவாபரயுகத்திலேருந்து தான் நீங்கள் உங்களோட மாயாவோட வழியை கேட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆனீங்க. ஆனால் இப்போது சங்கமயுகத்தில் அப்பா வந்து சத்தியமான விஷயங்கள், முழுமையான சத்தியமான விஷயங்களை சொல்லி உங்களுக்கு வந்து சத்தியுகத்துக்கு கூட்டிகிட்டு போனேன். சத்தியுகத்தில் நீங்கள் அரைக்கல்பம் வாழ்ந்தீங்க. ஆனால் எப்போது இந்த ராவணனோட அந்த விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருந்தீங்களோ அப்போது நரகத்துக்கு தான் வந்தீங்க.
இப்போது உங்களுக்கு வந்து மலை மாதிரி அந்த விகாரங்கள், 5 விகாரங்கள் தான் வந்து மலையே. அந்த மலை வந்து உங்களுக்குள்ளே இருக்குது. இப்போது ராவணனை பார்க்கணும் அப்படின்னா அவனை பார்க்கலாம் முடியாது. இந்த பூதங்கள் இது வந்து வெளியில் வந்து பார்க்க முடியாது. புத்தியால் புரிஞ்சிக்கணும். ராவணன் என்பவன் அது வந்து உங்களோட பழக்கமாக மாறிடுச்சு. இந்த 5 விகாரங்கள் அதை வந்து புத்தி மூலிமா நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஏன்னா அப்பாவையும் கூட நீங்கள் பார்க்கலாம் முடியாது. அப்பாவையும் புத்தி மூலியமாக தான் நீங்கள் வந்து உணர்றீங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து கேட்கக்கூடாது. ராவணன் நாங்கள் நேரில் பார்க்கணும், காட்சியை பார்க்கணும், அப்பா வந்திருக்காருன்னா நாங்கள் நேரடியாக பார்த்தா தான் வந்து இதெல்லாம் புரிஞ்சிக்க முடியும். பக்தியிலையும் நிறைய காட்சிகள் பார்த்துருக்காங்க. ஆனால் இப்போ வந்து ஞானத்துக்கான விஷயம். சில பேருக்கு காட்சிகளும் கிடச்சிருக்கு. ஆனால் இதை வந்து புத்தி மூலிமா நீங்கள் புரிஞ்சிக்கணும். இதெல்லாம் உண்மையா இல்லையா? இந்த சாஸ்திரம் வேதம் இதையும் படித்து பாருங்கள். அப்பா சொல்கிறதையும் கேட்டு பாருங்கள். உண்மையான கீதையே அப்பா தான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அப்போ நீங்கள் தான் வந்து இந்த பகுத்து அறியணும், எது உண்மை எது பொய்ன்னு நீங்களே வந்து முடிவு செய்யுங்க. அப்போது உண்மையாக இதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் முயற்சி செய்யணும். இப்போது ஒரு சினிமாவுக்கு போகிறீங்க அப்படின்னா முதல் தரமான ஒரு சீட்டு கிடைக்கணும் அப்படின்னா முன்பதிவு செய்கிறாங்க. அப்போ நீங்கள் தான் வந்து முன்பதிவு செய்யணும். என்னென்னா சத்தியுகம் போகிறதுக்கு முன்பதிவு முயற்சி நீங்கள் தான் செய்யணும். யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கும். அது எப்படி செய்யணும் அப்படின்னா இந்த விகாரங்களை நீங்கள் சண்டை போட்டு ஜெயிக்கணும். உள்ளுக்குள்ளே அந்த அசுர குணங்கள் வந்து உங்களுக்குள்ளே இருக்கவே கூடாது கொஞ்சம் கூட. இது மனிதர்கள் கூட சண்டை போடணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. ஆனால் நிறைய பேர் மனிதர்கள் கூட சண்டை போட்டு இந்த யஜ்யத்துக்கே வந்து களங்கம் ஏற்படுத்துகிறாங்க. அப்போது நீங்கள் புரிஞ்சுக்கலாம், அவங்க வந்து திரேதாயுகத்தில் தான் வருவாங்க அப்படின்னு. திரேதாயுகத்தில் வரப்போகிறீங்க அப்படின்னா நீங்களே இந்த யஜ்யத்துக்கு வந்து களங்கம் வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கலாம். இல்லை நான் சத்தியுகத்துலேருந்து வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து உதவி செய்யணும் இந்த யஜ்யத்துக்கு. என்ன உதவினா முக்கியமான உதவி, நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ராவண ராஜ்யத்தை முழுமையாக எரிக்கணும். இந்த ஆத்ம தீபம். ஸோ ஒரு பாட்டெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஆத்ம தீபம் ஏற்றியவர் எனக்கு கிடச்சிட்டாரு, என்னோட ஆத்ம தீபத்தை ஏற்றியவர், என்னோட துக்கத்தை போக்குனவர், எனக்கு சுகம் கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு இந்த பாட்டெல்லாம் நீங்கள் கேட்கும் போது அப்பாவோட நினைவு உங்களுக்கு வரும். அப்பா கொடுக்கக்கூடிய ஆஸ்தியும் நினைவு வரும். ஏன்னா அப்பானாலே ஒரு சுகமாக இருக்குது. இப்போ கடவுள், எனக்கு கடவுள்னால் அது அந்தளவுக்கு சுகம் கொடுக்கல. ஏன்னா அப்பானாலே ஆஸ்தி, உங்களுக்கு ஆஸ்தியும் அப்பா கொடுக்குறேன். அப்போ ஆஸ்தியை பற்றியும் நீங்கள் நினைப்பீங்க. அதனால் இந்த மாதிரி பாட்டு வந்து நல்ல நல்ல பாட்டுகளை வந்து நீங்கள் கேட்கலாம். ஏன்னா நீங்கள் இந்த ஞானத்தின் மூலியமாக தான் உங்களுக்கு அந்த யோகா கனெக்ஷனும் வந்து கிடைக்கும். ஆத்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா அதை பற்றி நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்பா சொன்ன இந்த மகா வாக்கியங்களை நீங்களே ஞான சிந்தனை வந்து பண்ணி பாருங்கள். அப்போது உங்களுக்கே ஆர்வம் வரும். நம்ம வந்து இப்போ நமக்காக தான் இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு, நம்ம வந்து முதல்ல இருந்து வரணும் அப்படின்னா இந்த யஜ்யத்துக்கு நல்ல விதமான சேவைகள் வந்து செய்யணும். அது சொல்லப்படுது இல்லையா, ஒரு பாட்டு கூட இருக்குது, உள்ளமும் புறமும் அந்த வேறுபாட்டை வந்து நீக்கினீங்கன்னா போதும், இந்த ஷோலாம் வந்து காமிக்கக்கூடாது. அதாவது வெளிப்பக்கட்டுக்கான விஷயம் கிடையாது இது. உள்ளமும் புறமும் நீங்கள் வந்து சுத்தமாக ஆகணும், ஆத்மாவை வந்து சுத்தப்படுத்தணும். இதுதான் நீங்கள் பண்ணக்கூடிய முன்பதிவு. உங்கள் உள்ளத்தை வந்து நீங்கள் தூய்மையாக வச்சுக்கணும், மற்றவங்களுக்கும் இதை வந்து கற்பிக்கணும். அப்பா வந்து செய்பவரும் அவர் தான், செய்ய வைப்பதும் அவர் தான். அப்பா சொல்கிறாங்க, நான் தான் உங்களுக்கு வந்து இது எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குறேன். நீங்கள் வந்து இப்போது யோகா அக்னியில் உங்களோட மனசையும் புத்தியும் ஈடுபடுத்துங்க, அப்போ வந்து உங்களோட விகர்மங்கள் எல்லாமே விநாசமாகும் அப்படின்னு அப்பா தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன், அப்பா தான் உங்களை செய்யவும் வைக்கிறேன். இது எல்லாத்தையும் பண்ணுறவர் ஒரே ஒரு சிவபாபா தான். ஆனால் அப்பா எப்படி இருக்கார்? ரொம்ப ரொம்ப பணிவின் சொரூபம். அப்பாவை என்ன சொல்லப்படுதுன்னா நிராகாரி நிர் அகங்காரி. ஏன்னா அவருக்கு வந்து உடம்பு கிடையாது. அப்போது உடம்பு இல்லாததுனால விகாரமே இருக்காது. அதனால் நீங்களும் அப்பா மாதிரி மாறணும். அப்பாவுக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா, குழந்தைகளே நான் உங்களுக்கு அடிமையாக இருக்கேன். நீங்கள் என்னை யூஸ் பண்ணி எந்த காரியம் நல்ல காரியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நான் அதுக்கு உதவி செய்யறதுக்கு தயாராக இருக்கேன்.
நீங்களே சொல்லியிருக்கீங்க, பக்தியில் வந்து நான் உங்களுக்கு அடிமையாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் பாடியிருக்கீங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்கள் பக்தியில் அந்த மாதிரி சொன்னீங்க. இப்போ அப்பாவே உங்களுக்கு அடிமையாக ஆகியிருக்கேன். அப்போது அப்பா வந்து அப்பாவுக்கு சரிசமமாக நீங்கள் ஆகணும். அப்பாவுக்கு புகழ் இருக்குது, புகழ் வந்து பாடியிருக்கீங்க நீங்கள். துவாபரிகத்திலேருந்து எல்லாத்தையும் எங்களுக்கு இறைவன் தான் கொடுத்தாரு அப்படின்னு நிறையா பாட்டெல்லாம் வந்து பாடியிருக்கீங்க. இப்போ நேரடியாக அப்பாவை அனுபவம் பண்ணக்கூடிய டைம். ஏன்னா அப்பா வந்து துக்கத்தை நீக்கி சுகம் கொடுக்கக்கூடியவர். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, மனிதர்கள்ட்ட போய் சொன்னால் அவங்க வந்து நாங்கள் இப்போவே சுகமாக தாங்க இருக்கோம், எங்களுக்கு துக்கம்லாம் கிடையாது, எங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்குது, அது இருக்குது, பொருள் இருக்குது அப்படின்னு நிறையா வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க நிறைய பேர். அதுக்கு அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, சரி உங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது, ஆனால் உடம்புக்கு வியாதி வருமே, அப்போ அந்த வியாதியை அனுபவிக்கிறது ஆத்மா தானே. அப்போ உங்களுக்கு ஆத்மா வந்து அதை பற்றி நினைக்கும் போது அதுவும் ஒரு துக்கம் தானே. அப்போ உங்களுக்கு முழுமையான சுகம் கிடைக்கணும் அப்படின்னா அது சத்தியுகத்திலேருந்து கிடைக்கும். அப்போ அதுக்கு நீங்கள் தான் முயற்சி செய்யணும். நாங்கள் எங்களுக்கு இப்போவே நல்லா தான் இருக்கிறோம், எங்களுக்கு எல்லாமே இருக்குன்னு இந்த மாதிரி நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் உண்மையான சுகத்தை உங்களால் பார்க்கவே முடியாது. ஏன்னா அங்கே சத்தியுகத்தில் வந்து மருத்துவமனையே கிடையாது. அங்கே பள்ளிக்கூடம், ஸ்கூல் வந்து இருக்கும், எல்லாமே கற்றுப்பீங்க, அதெல்லாம் வந்து நடக்கும். ஆனால் அங்கே மருத்துவமனை, துக்கம் இந்த மாதிரி விஷயங்களே இருக்காது. அங்கே விகாரமே இருக்காது. இப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, பக்தியில் வந்து அமர கதையை வந்து சிவபெருமான் வந்து பார்வதிக்கு சொன்னார் அப்படின்னு பக்தியில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் இப்போ உண்மையாக நடந்துகிட்ருக்கு. அமர கதை அப்படின்னா உண்மையான அமரலோகத்தோட கதை. அந்த உலகத்துக்கு உண்மையாகவே நீங்கள் போக போகிறீங்க. ஏன்னா அங்கே மரணமே இருக்காது. மரணம் இருக்காதுன்னா அங்கே அந்த பயம் இருக்காது. உடல் வந்து அங்கே இந்த உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு போக போகிறோன்னு அவங்க தெரிஞ்சு அந்த உடலை விட்டு அந்த வெளியில் வந்து வேறு ஒரு உடம்புக்கு போவாங்க. அங்கே எப்பயுமே ஆத்ம உணர்வுலேயே இருப்பாங்க. நம்ம வந்து ஒரு ஆத்மான்ற உணர்வுலேயே இருப்பாங்க. மற்றபடி மீதி ஞானம்லாம் வந்து இருக்காது. ஸோ அதனால் அந்த மாதிரி அமர கதையை வந்து உண்மையாக இப்போ நீங்கள் தான் கேட்டுட்ருக்கீங்க. அப்போ நீங்கள் யார்? பார்வதி தேவி நீங்கள் தான். திரௌபதியும் நீங்கள் தான். திரௌபதி வந்து நெருப்பு குண்டத்துலேருந்து பிறந்தாங்க அப்படின்னு ஒரு கதையில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது அப்போது இது எல்லாத்தையும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது அந்த சத்தியுகத்தில் வந்து விகாரமே இருக்காதா, அப்போ எப்படி குழந்தையெல்லாம் பெற்றுப்பாங்க அப்படின்னு நிறையா பேர் வந்து கேட்குறாங்க. அப்பாக்கிட்டேயே வாதம் கூட பண்ணுறாங்க, எப்படி வந்து அங்கே குழந்த பிறக்கும், அங்கே விகாரம் இல்லைன்னா அங்கே மாயாவே கிடையாது. அம்மா ராவணன் இருந்தால் தானே அங்கே விகாரத்தை யூஸ் பண்ணுவாங்க. அங்கே யோக அக்னி மூலமாக குழந்தைகள் பிறக்கும். தனக்கு ஒரு குழந்தை வேணும்னு நினச்சாலே அங்கே நடக்கும். எல்லாமே இயற்கை தானே. இயற்கைகளே உங்களுக்கு அடிமையாக இருக்கும் போது உடலும் வந்து இயற்கை தான். அப்போ உடலில் வந்து குழந்தைய உருவாக்க முடியாதா? அப்புறம் அந்த ஆத்மா வந்து அந்த இதில் வந்து பிரவேசமாகும். ஸோ இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து புரிய மாட்டேங்குது. இங்கே கூட நிறைய பேர் வந்து கணவன் மனைவியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களும் தூய்மையாக வாழ்கிறாங்க. அது எப்படி தூய்மையாக வாழ முடியும்னு வெளியில் இருக்கவங்க கேட்குறாங்க. எப்படி இவங்க வந்து தூய்மையாக இருக்காங்க, அதெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு ரொம்ப களங்கமும் ஏற்படுத்துகிறாங்க. ஆனால் அப்பா என்ன சொல்கிறாருன்னா, ஞான வாழ் உங்களுக்கு நடுவில் இருந்துச்சுன்னா, அதாவது எல்லாருமே சகோதரர்கள் தான் அப்படின்ற அந்த ஞானம் இருந்துச்சுன்னா அப்போது ஈஸியாக வந்து தூய்மையாக இருக்க முடியும். அந்த யோக பலமும் வேணும். யோக பலம் இருக்கும் போது தூய்மையாக, அதாவது கணவன் மனைவி ஒன்றாவே இருந்தாலும் தூய்மையாக இருக்க முடியும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் இன்றைக்கி போகு நாள் வந்து நீங்கள் வந்து போகு அப்பாவுக்கு வச்சுட்டு சாப்பிடணும். அதாவது போகு வைக்கிறது அப்படின்னா நீங்கள் டிரான்ஸில் போய் போகு வைக்கணும் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் அப்பாவுக்கு இதை முழுமையாக அர்ப்பணம் பண்ணிவிட்டு அந்த உணவுக்கு வந்து சக்திகளை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பிடும் போது அதற்கு உடலுக்கும் வந்து சக்தி கிடைக்கும். ஏன்னா இந்த முழு உலகமும் இப்போ இயற்கை தத்துவங்கள் எல்லாமே வந்து தமோ பிரதானம் ஆகிட்டுருக்கு. அப்போது சக்தி வேணும் இல்லையா? அப்போ அதற்காக தான் இந்த போக வைக்கிறது இதெல்லாம். அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பிராமண குலத்தை சேர்ந்தவங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு எப்பயுமே வந்து இந்த பிராமண குலத்துக்கு களங்கம் ஏற்படுத்தாமல் இருக்கணும். தந்தைக்கு சமமாக நிராகார் நிர் அகங்காரியாக தங்களோட கடமையை நிறைவேற்ற வேண்டும். ஆன்மீக சேவையில் நீங்கள் தான் ஈடுபடணும். அப்போது ஆன்மீக சேவையில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் அதிகமான சுகம் கிடைக்கும். அப்போ வரதானம் என்ன சொல்கிறாங்கன்னா, அன்பின் சக்தி மூலம் மாயாவின் சக்தியை முடித்து விடக்கூடிய சம்பூர்ண ஞானி ஆகுக. இப்போ அன்பிலேயே நீங்கள் மூழ்கிறீங்க, அப்பாவோட நினைவில் இருந்துக்கிட்டு அன்பிலேயே வந்து மூழ்கிறீங்க அப்படின்னா அப்படிப்பட்டவங்க தான் சம்பூர்ண ஞானம் நிறைந்தவர்கள்னு அர்த்தம். ஏன்னா அன்பு தான் வந்து பிராமண வாழ்க்கையோட வரதானமே. சங்கம் யுகத்தில் அன்பு கடல் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. அன்போட கடல், அன்போட வைரங்கள், அன்பு முத்து, இதெல்லாம் வந்து நிரப்பி அப்பா வந்து தட்டில் வச்சு கொடுக்குறாரு இந்த அன்புனால. அப்போ அன்பு சக்தி மூலமாக இந்த அன்பு இருந்ததுன்னா அப்போ பரஸ்திதி வெளியில் வந்து ஏதாவது நடந்தால் கூட, ஒரு மிகப்பெரிய ஒரு மழையே வந்தால் கூட அதை கூட நீங்கள் வந்து தண்ணீராக ஆக்க முடியும், அவ்வளோ லேசாக ஆக்க முடியும். அதாவது மாயாவோட பயங்கரமான ரூபம், அதோட ராயலான ரூபம் எதிர்கொண்டாலும் ஒரு வினாடியில் நீங்கள் அன்பு கடலில் மூழ்கிருங்க. நீங்கள் வந்து வெளியில் போய் சண்டை போடணுன்னுலாம் அவசியம் கிடையாது. உள்ளுக்குள்ளே உங்களுக்கு புயலே வந்தால் கூட, எவ்வளோ ராயலான ரூபத்தை எடுத்தால் கூட நீங்கள் அப்பாவோட அன்புலேயே மூழ்கிருங்க. நான் ஆத்மா அப்படின்ற உணர்வில் இருந்துக்கிட்டு அப்பாவோட நினைவில் இருக்கணும். அப்பாவோட அன்புலேயே அப்படியே மூழ்கிடணும். என் கூட இறைவன், எங்கள் அப்பா, அப்பாவே என் கூட இருக்கார், சர்வ சக்திவான் என் கூட இருக்கார், எனக்கு என்ன நடக்கும், எனக்கு எப்பயுமே நல்லது தான் நடக்கும் அப்படின்னு எனக்கு அவரோட அன்புலேயே அப்படியே மூழ்கிடணும். அப்போ மாயாவோட சக்தி எல்லாமே முடிஞ்சு போயிடும். ஸ்லோகன் அப்போ என்ன சொல்கிறான்னா, உடல் மனம் செல்வம் மனம் சொல் செயல், இது எல்லாத்தின் மூலம் பாபாவோட காரியத்தில் சதா சகயோகியாக இருப்பவங்க தான் யோகியாகவே ஆக முடியும். இப்போ எல்லாத்துலேயுமே எல்லா, அதாவது உடல் மூலியமாக, மனசு மூலியமாக, செல்வத்தின் மூலியமாக எல்லாத்தையும் அப்பாவோட காரியத்தில் நீங்கள் ஈடுபடுத்திட்டே இருக்கீங்கன்னா அப்போ புத்தி உங்களுக்கு எங்கே போகும்? அங்கே தான், அப்பா கிட்ட தான் போகும். அப்பாவோட நினைவில் இருந்தீங்கன்னா அப்போது நீங்கள் வந்து எப்படி இருப்பீங்க? சதா யோகியாகவே இருப்பீங்க. அப்பாவோட நினைவிலே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதேமாரி மனசு மூலியமாக மற்றவங்களுக்கும் நல்லது பண்ணுறீங்க. நீங்கள் பேசுகிறது எல்லாமே அப்பாவோட மகா வாக்கியங்கள், நல்லது, மற்றவங்களுக்கு ஊக்கம் உற்சாகம் கொடுக்குற மாதிரி பேசுகிறீங்க. உங்களோட செயல்கள், உங்களோட நடத்தை எல்லாமே வந்து நல்ல விதமாக இருந்ததுன்னா அப்போ அப்பா கிட்ட ஈஸியாக உங்களோட புத்தி வந்து ஈஸியாக போகும். அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த மகா வாக்கியங்களை கொடுத்து மிகப்பெரிய மலையை கூட தண்ணியாக ஆக்க வைக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அப்பா. ஓம் சாந்தி.